ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, 24 29 24க்குள் நீ எதிர்பார்த்த தகவல் நீ எதிர்பார்த்தபடியே உன்னை தேடி வரப்போகுது. கேள் தங்கமே, ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்வமே, இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களை நினைத்து வருத்தப்படப் போகிறாய்? இன்னும் எத்தனை நாள் இழந்து போன உறவுகளை நினைத்து வருத்தப்பட போகிறாய்? அவர்கள் உன்னை நினைத்தார்களா? உன் அன்பை நினைத்தார்களா? நீ செய்த உதவியை நினைத்து பார்த்தவர்களா? எதுவுமே உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறியவில்லையா? இவ்வளவு அடிபட்டும் நீ திருந்தவில்லையா? இதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கிறாயே. உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் இழக்காதே. உன் மனம் இப்போது ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்தில் இருக்கிறாய், வேதனையில் இருக்கிறாய். உனக்கென்று ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கலாம் என்ற வேதனையில் இருக்கிறாய். எவ்வளவு நல்ல பிள்ளை இந்த வாராகியின் பிள்ளை. நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான் திருந்தாத மனிதர்கள். அவர்களை கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதி இழப்பாய். இதை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக அழு, அவர்களுக்காக வருத்தப்படு, அவர்களுக்காக சந்தோஷப்படு. ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. கவலைப்படாதே, இனிமேல் எல்லாம் நல்ல காலம்தான் உனக்கு. உன்னை நிச்சயம் இந்த தாய் உயர்த்தி நிமிர்ந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை வெற்றியோடு வாழ வைக்கப் போகிறேன். இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலம்தான். எதிரியை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்ததே, அந்த எண்ணத்தையும் அந்த எண்ண உணர்வையும் அழைத்து விடு. ஆனால் நீ இந்த எண்ணத்தை உருவாக்கவில்லை, உன்னை உருவாக்க வைத்தார்கள். அப்படிப்பட்ட உறவையும் தள்ளிவிடு. அந்த நட்பு வேண்டாம் உனக்கு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டால், இந்த வாராகித்தாய் சொல்படி நடந்தால் உன் வாழ்க்கை ஆனந்தமாகும். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியாமையிலேயே இருக்கிறது. நீ மலை போல் நினைத்திருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் நான் ஏற்கனவே தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்திலேயே இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டு இருக்கிறாய். பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஏன் ஒரேடியாக பயந்து விடுகிறாய்? அதற்கு என்ன நிவர்த்தி என்று பார்க்க மாட்டாயா? ஏன் பயப்படுகிறாய்? என்ன நடந்து விட்டது? உலகத்தில் உள்ள அனைவருக்கும் நடக்காததா உனக்கு மட்டும் நடந்து விட்டது?
நீ மகிழ்ச்சியாக இருந்தால்தான் உனக்குள் தைரியம் பிறக்கும். பயம் இருந்தால் தைரியம் தொலைந்து விடும். தன்னம்பிக்கை பிறக்குமா? இல்லையே. எதையும் சாதிக்க முடியுமா? இல்லையே. உன்னிடத்தில் உற்சாகம்தான் பிறக்குமா? இல்லையே. உன் வேண்டுதல்கள் தான் பலிக்குமா? இல்லையே. இப்படி இல்லை இல்லை என்ற வார்த்தையை சொல்வதற்காகவா இந்த வாராகி தாயை இவ்வளவு பேச வைக்கிறாய்? கண்மணியே, ஞாபகத்தில் வச்சுக்கோ. நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகள் இன்னும் முடியவில்லை என தவறலாக புரிந்து கொண்டு இன்னும் துக்கத்தில் இருக்கிறாய். அதை தூக்கி உன் மனதிலிருந்து எரித்து விடு, எரிந்தும் விடு. அப்போது நீ கலக்கம் அடைய மாட்டாய். மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டியிருக்கிறது. ஆனந்தம் எப்போது வருகிறது? மகிழ்ச்சி எப்போது வருகிறது? நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் ஆனந்தம் வருகிறது. ஆனந்தமாக இருக்கும்போது தான் மகிழ்ச்சியாக நீ இருக்கிறாய். மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. உன் வாழ்க்கையில் பார்த்த விஷயங்கள், உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்பு தான் உன் எண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது மகளே. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது? ஏன் இந்த நிலை? எனக்கேனோ உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் இந்த வாராகித்தாயிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனத்தோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. என் பிள்ளை பிடிவாத குணம் என்றால் நான் அதை பார்த்து பெருமைப்பட வேணுமா? பிடிவாதம் இருக்கக்கூடாது தங்கமே. என் பிள்ளை பிடிவாத குணமாக இருக்கக்கூடாது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் கிடைக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன்னோடு தான் உன் வாராகி தாய் இருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப் போகிறாய். செல்வமே, அழுகாதே தங்கமே. அழுகை என ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடியுது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கடினம். அதனால்தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். ஆனால் நீ எதற்கும் கலங்கக்கூடாது. எத்தனை முறை உன் தாய் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், கலங்காதே கலங்காதே கலங்காதே, தன்னம்பிக்கையோடு தெளிவு பிறக்கும், துணிச்சலோடு இரு. எத்தனை முறை சொல்கிறேன், நீயும் எத்தனை முறை கேட்கிறாய். அதை ஏற்றுக்கொள் தங்கமே.
எப்போதும் வாராகித்தாயே என் வாராகித்தாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறாய். என் மனதை கொள்ளை கொள்ளச் செய்கிறது. உன் நாவில் வரும் என் நாமம் என் மனதை கொள்ளை கொள்ளச் செய்கிறது. அழாதே தங்கமே, அழாதே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழியை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு என் வாராகி தாயே துணை என்று சொல். இன்னும் என் நிலை இறங்கினாலும் எனக்கு வாராகித்தாய் இருக்கிறாள் என்று சொல். உன்னை எப்படி கைவிடுவேன்? என் வாராகித்தாய் இருக்கிறாள், அவள் இருக்க பயமேன் என்று சொல்லும் உன் நாவு, உன் மனம் திடம். இப்படி இருக்கும்போது உன்னை எப்படி இந்த தாய் கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் இந்த தாய் அமர வைக்கப் போகிறேன். உன் குழந்தைகளால் உன்னை மேன்மடையச் செய்கிறேன். என்னை நம்பு, இது என் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்குள் அடியில் புதைத்து வைராக்கியத்தோடு எழுந்து வா. நீ வாராகி தாயின் பிள்ளை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை இந்த தாய் அசைத்து பார்ப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த தாயை நம்பு. அனைத்தும் உனக்கான வேளையில் நடக்கச் செய்வேன். இது என் அருள் வாக்கு தங்கமே. நிச்சயமாக நடக்கும். மனம் குளிர்வாய், மனம் முழுவதும் குளிர்வாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.